வேலூர்ல நைட் பிரியாணி போட்டாங்களோ இல்லையோ, சும்மா கூட்டம்லாம் அலமோதுது. வணக்கம், இன்னைக்கு நம்ம வேலூர் சைதாப்பேட்டில் இருக்க மீசக்கார் பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். நைட்டு 7 மணில இருந்து விடிய காலைல 3 மணி வரைக்கும் இவங்க கிட்ட பிரியாணி அவைலபிளா இருக்கு. இவங்க கிட்ட chicken briyani, mutton Briyani இது ரெண்டுமே கிடைக்கும். ஸ்பெசிபிக்கா அந்த டைம் வந்து ரம்ஜான் நோம்புக்காக மட்டும் ஸ்பெஷலா போடுறாங்க. இந்த பிரியாணியோட ஃபிளேவர் ரொம்ப ஹெவி மசாலாலாம் இல்லாம நல்லா காரசாரமும் இல்லாம கொஞ்சம் சட்டிலா தான் இருக்கும். நல்ல டீசென்டான டேஸ்ட்லயே இருக்கும். கண்டிப்பா போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ராணிப்பேட் விஷாரம்ல நைட்ல பிரியாணி கிடைக்கும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அட ஆமாங்க, இந்த கடையில பிரியாணி வீக்கெண்ட் இல்ல ஃபெஸ்டிவல் டேஸ் அப்போ மட்டும் இல்ல, எல்லா நாளுமே நம்மளுக்கு கிடைக்கும். சோ இந்த ஸ்பாட்ல முழுக்க முழுக்க பீஃப் தான். இங்க beef briyani ஆஃப் பிளேட் 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பீஃப் நல்லா டெண்டராகவும் இருந்துச்சு, பிரியாணி நல்லா மசாலா ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு. நீங்க ஒரு beef lover ஆ இருக்கீங்க, பீஃப்ல நல்ல பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம பீஃப் ஷீக், பீஃப் ஃபால் இது ரெண்டுமே கிடைக்கும். ஒரு பிளேட்டோட பிரைஸ் 60 ருபீஸ். இது மட்டும் இல்லாம கம்பி கபாப்பும் இருக்கு. அதுல 3 ஃபிளேவர்ஸும் இருக்கு. ஷீக்கு, ஸ்நாக்ஸ், ஃபால் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் ஈவினிங் 5 PMல இருந்தே கிடைக்கும். பிரியாணி ஒரு 8ல இருந்து 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. சோ இந்த கடையோட பேரு Shahi Biryani and Kebab centre. So இந்த கடை நம்ம மேல் விஷாரம் தர்கா ஸ்டாப்க்கு கொஞ்சம் பக்கத்துலயே இருக்கும். அட்ரஸ் அண்ட் போன் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். இன்னைக்கு நம்ம வேலூர்ல இஃப்தார் ஸ்நாக்கான சிக்கன் சமோசா, சிக்கன் போண்டா, கஜீர், காஜா ஸ்வீட்னு சொல்லிட்டு யூனிக்கான டிஷ்ஷஸ் வச்சிருக்கவங்க தான் இந்த grand tip top Taj fast food. பொதுவா இது ஒரு ஹோட்டல். ரம்ஜான் டைமுக்கு ஸ்பெஷலா இவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் போடுறாங்க. Chicken samosa and chicken bonda taste நல்லாவே இருந்துச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு அழகான மெது போண்டா கூட தேங்காய் சட்னி வச்சு கொடுப்பாங்க. அது சேர்த்து வச்சு சாப்பிடும் போது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. சோ இந்த ஸ்பாட்ல இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெக்கமெண்ட்னே நாங்க சொல்லுவோம். இது மட்டும் இல்லாம மசால் வடை, மெது வடை, போண்டான்னு சொல்லிட்டு எல்லாமே இங்க கிடைக்கும். ஸ்வீட்ல காஜா ஸ்வீட், கஜீர்னு சொல்லிட்டு ரெண்டுமே இருக்கும். இது வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். டோல்கேட் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஆரன்பாளையம் போற வழியில சின்னல்லாபுரம் அப்படின்ற இடத்துல சாஹித் ஜூஸ் லேண்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலயே இருக்கு. மேப்ல சாஹித் ஜூஸ் லேண்ட்னு போட்டாவே உங்களுக்கு லொகேஷன் காட்டும். நம்ம ராணிப்பேட்ல இஃப்தார் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ராணிப்பேட் விஷாரம் உள்ள ஹோட்டல் மதினா அப்படின்ற இடத்து தான் வந்திருக்கோம். இங்க சிக்கன் போண்டா, சிக்கன் ரோல், மூளை சாப்ஸ், பீஃப் ஷாமி, பீஃப் கறி போண்டா, அவ்வளோ பெரிய lime piece, beef chilli pakoda, beef choppies, samosa, medu vada, masala வடைன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு. பிரைஸ் ரேஞ்சஸ் 5 ரூபாய், 6 ரூபாய், 7 ரூபாய், 15 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கு. லைம் பீஸ் மட்டும் 60 ரூபாய். சோ இந்த கடை நம்ம மேல் விஷாரம் இந்தியன் பேங்க் பக்கத்துலயே இருக்கு. சோ அடிஷனலா அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம Vellore டோல்கேட் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஆரன்பாளையம் போற வழியில சின்னல்லாபுரம் அப்படின்ற இடத்துல தாஜ் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட ஆஃப்டர்நூன் 2 மணில இருந்து 6 மணி வரைக்கும் தான் ஸ்நாக்ஸ் கிடைக்கும். சிக்கன் போண்டா, அப்புறம் ஆனியன் சமோசா, உருளை போண்டா, வடை இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்வீட்ல காஜா ஸ்வீட், கஜீர், பாதுஷான்னு சொல்லிட்டு செம்மையா கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி அந்த காஜால ஜீராலாம் ஊத்தி சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. இவங்க இந்த நோம்பு டைமுக்கு மட்டும் தான் ஸ்பெஷலா இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் போடுறாங்க. பொதுவாவே இது ஒரு ஹோட்டல், 6 மணிக்கு மேல இது ஹோட்டலாவுமே ரன் ஆகுது. ஸ்நாக்ஸோட டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.